ராஜேந்திரபுரத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ராஜேந்திரபுரத்தில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஆயிரத்து நானூற்றி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் ஆறு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். அறந்தாங்கி அருகே ராஜேந்திரபுரத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஆட்சியர் அருணா தலைமை வகித்தார். சிறுபான்மையினர் நல ஆணையர் சம்பத் முன்னிலை வகித்தார். விழாவில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு ரூபாய் ஆறு கோடியே பதினோரு லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் ஆர் டி ஓ சிவக்குமார், சிறுபான்மையினர் நல அலுவலர் அமீர் பாஷா, துணை ஆட்சியர் கௌதம், வேளாண்மை இணை இயக்குநர் சங்கரலட்சுமி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் உலகநாதன், தாசில்தார் வில்லியம் மோசஸ் கருப்பையா, முன்னாள் ஒன்றிய சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், முன்னாள் கவுன்சிலர் செந்தமிழ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் தமிழக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேசுகையில், தமிழக முதல்வர் ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் பொதுமக்கள், விவசாயிகள் உள்ளிட்டவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா, கல்வி உதவித்தொகை, வேளாண் உபகரணங்கள் போன்ற நலத்திட்டங்களை பயனாளிகளுக்கு ரூபாய் ஆறு கோடியே பதினோரு லட்சம் மதிப்பில் வழங்கப்பட்டது. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், தோட்டக்கலை மலை பயிர்கள் துறை, வேளாண் பொறியியல் துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறை, தாட்கோ, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட துறைகளின் சார்பில் ஆயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஆறு கோடியே பத்து லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வரால் செயல்படுத்தப்படும் நல்ல திட்டங்களை அனைவரும் உரிய முறையில் பெற்றுக்கொண்டு வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டு காலத்தில் நாம் தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் ஒன்பது கோடி ரூபாய்க்கான திட்டங்களை இந்த ஒரு ஊராட்சியில் மட்டும் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் ஒரு சிலவற்றை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தஞ்சாவூர் சாயல்குடி சாலை முதல் குருந்தூர்கோட்டை தெற்கு இணைப்பு சாலை கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் அந்த பணிகள் நடைபெற்றிருக்கிறது. அதே மாதிரி தஞ்சாவூர் சாயல்குடி சாலையிலும் பிரிந்து ராஜ் ராஜேந்திரபுரம் கிழக்கு ஓசோன் குடியிருப்பு சாலை இன்றைக்கு அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயில அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தின் கீழாக இன்றைக்கு ராஜேந்திரபுரம் காக்கைக்காடு சாலை இருபத்தைந்து லட்சம், ராஜ குருந்தரக்கோட்டை தெற்கு முதல் குருந்தரக்கோட்டை வடக்கு இணைப்பு சாலை பதினான்கு லட்சம், குருந்தரக்கோட்டையிலிருந்து புதுக்குடியிருப்பு சாலை கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு லட்சம். அதே போல பள்ளிக்கல்வித்துறை மூலமாக குருந்தரக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு இரண்டு வகுப்பறை கட்டிடம் இருபத்தி எட்டு லட்சம். அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் நிதியில அதிகமா நம்ம தொகுதியில கொடுத்த ஊராட்சி ராஜேந்திரபுரம் இந்த ஊராட்சி தான். ராஜேந்திரபுரம் கடைவீதி பகுதியில் எதிரிலே நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்திருக்கின்ற அந்த நிழற்குடை பத்து லட்சம், குருந்தரக்கோட்டை வடக்கு குடியிருப்பு முப்பதாயிரம் லிட்டர் நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கு பத்து லட்சம், புதுக்குடியிருப்பு முருகன் கோயில் அருகில் முன்மண்டபம் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு பன்னெண்டு லட்சம், எருக்கலக்கோட்டை ஸ்ரீ சித்திவிநாயகர் கோயிலுக்கு பேவர் பிளாக் சாலை அமைக்க இரண்டு லட்சம், அதே போல அந்த குருந்தூர்கோட்டை பாப்பாத்தியம்மன் கோயில் கலையரங்கம் எட்டு லட்சம், எருக்கலக்கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு பெஞ்சு டெஸ்க் ரெண்டு லட்சம், எருக்கலக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் முன்மண்டபம் அங்க பன்னிரெண்டு லட்சம், அருகிலே இங்கே இந்த இடத்திலிருந்து அருகிலே ஒரு உயர்மின் விளக்கு மூன்று லட்சம் ரூபாயில, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஐம்பது லட்சத்துக்கு மேலாக பணிகள், அதே மாதிரி தேசிய மகாத்மா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு பணிகள் என இந்த ஊராட்சியில் அனைத்து சாலைகள் அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அத்தனை திட்டங்களையும் தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம் முதலமைச்சர் செயல்படுத்துகின்ற திட்டம் மக்களுடன் முதல்வர் என்ற மகத்தான திட்டம். அந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், கிராமப்புறங்களில் பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் இதுவரைக்கும் அரசு அதிகாரிகளே வராமல் இருக்கின்ற அந்த பகுதிகளை கண்டறிந்து அவருடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இன்றைக்கு பதினைந்து துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகளை நேரடியாக அனுப்பி அந்த ஊராட்சியிலே மக்களுடன் முதல்வர் முகாம் என்ற முகாமை நடத்தி அந்த மனுக்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அந்த மனுக்கள் இன்றைக்கு நேரடியாக கணினியிலே பதிவேற்றம் செய்து ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து அந்த மனுக்கள் உடனடியாக தீர்வு காணக்கூடிய அதிகபட்சமாக முப்பது நாட்களில் தீர்வு காணக்கூடிய திட்டத்தை உருவாக்கி தந்தவர் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்தியாவில் யாரும் செயல்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு போராடி போராடித்தான் நிதிகளை பெறுவதில் சிரமம் இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் ஒவ்வொரு ரூபாயும் முறையாக செயல்பட்டு ஏழை எளிய மக்கள் வாழ்க்கை உயர்வதற்காக திட்டங்களை செயல்படுத்தி காட்டிய ஒரு மாபெரும் முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் காலை உணவு திட்டம் யாராவது கேட்டோமா? யாராவது இந்த திட்டத்தை தாருங்கள் என்று கேட்டோமா? ஆனால் நம் முதலமைச்சர் அவர்கள் நம் பிள்ளைகள் காலை உணவு படிப்பதற்காக இன்றைக்கு முப்பத்தி ஒரு லட்சம் பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி காட்டி நம் பிள்ளைகளை படிக்க உயர்கல்வி படிக்க வேண்டும், பள்ளிக்கல்வி படிக்க வேண்டும் என்று எண்ணத்தை உருவாக்கி தந்திருக்கிறார் முதலமைச்சருக்கு. இது தந்தை பெரியார் பிறந்த மண், பேரறிஞர் பிறந்த அண்ணா வழியில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி காட்டிய மண். அந்த வழியில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி செய்கின்ற நம் முதலமைச்சருக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு நிறைவாக ஒரே ஒரு செய்தி மட்டும்.
காலத்தில் நான் சட்டமன்ற எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது முதியோர் உதவி தொகைக்கான விண்ணப்பங்களை பெறுவார்கள். அந்த விண்ணப்ப பதிவு படிவங்களை பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொண்டு கொடுக்கிறப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இது வாய்ப்பே இல்லை சார், ஆனா நீங்க கொடுத்துட்டு போங்க, இது யாராவது இந்த ஏற்கனவே முதியோர் உதவித்தொகை வாங்குறவங்க இறந்து போனா அவங்கள அதுலயும் நீங்க கொடுக்குற மனுவில் சீனியாரிட்டி படி அந்த இறந்து போயிட்டா யாராவது அந்த இடத்துல வேக்கண்ட் ஏற்பட்டா அதுல நாங்க அந்த முதியோர் உதவித்தொகை தர்றோம்னு சொன்னது கடந்த ஆட்சி. ஆனால் இன்றைக்கு முதியோர் உதவித்தொகை போன்ற எந்த திட்டம் கொடுத்தாலும் உடனடியாக நிறைவேற்றுகின்றவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கடந்த ஆட்சியில் ஒருவருக்கு கூட இந்த முதியோர் உதவித்தொகை கொடுக்க இயலாது என்ற அதே ஆட்சி நிர்வாகம், அதே ஆட்சி நிர்வாகத்தில் நம் முதலமைச்சர் தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று இன்றைக்கு ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் குடும்பங்களுக்கு நாலாயிரம் வழங்கினார் கொரோனா நிதியாக. அதே முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு குடும்பம் ஒரு லட்சம் அல்ல, ரெண்டு லட்சம் அல்ல, ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு அவர்கள் உழைக்கின்ற உழைப்பினை அங்கீகரிக்கின்ற வகையில் உதவித்தொகையாக அல்ல, உரிமை தொகையாக மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற திட்டத்தை செயல்படுத்தி காட்டிய மகத்தான முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். மொத்தம் இருக்கிற ரேஷன் கார்டு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கார்டு. அதிலே இப்பொழுது அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுகின்ற குடும்பங்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாயிரம் குடும்ப தலைவர்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் வழங்குகின்ற திட்டத்தை செயல்படுத்தியிருக்கிறோம். இந்த திட்டத்தை அறிவித்தவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் இந்த திட்டத்தை இத்தனை பயனாளிகளை ஒரு கோடி ஐம்பத்தி ஐந்து லட்சம் பெண்கள் கொடுத்த மனுவை பயனாளிகளாக தேர்வு செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் யார் என்று தெரியுமா? அவர்தான் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர். ஏழை எளிய மக்களின் துயரை துடைக்கின்ற, மனிதநேயத்தோடு நடந்து கொள்கின்ற, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு மிகச்சிறந்த தமிழ் துணை முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்தான் இரண்டே மாதங்களில் அந்த பயனாளிகளை தேர்வு செய்து இன்றைக்கு எல்லாருக்கும் மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் போய் வங்கி கணக்குல வந்து சேர்ந்து நாம் ஒவ்வொருவருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது மற்றவங்களுக்கு சர்வசாதாரணமா இருக்கலாம். ஒரு குடும்பத்தில் ஆயிரம் பெறுகின்ற அந்த தாய் தன் பிள்ளைகளுக்கு தேவையான கல்விக்கு தேவையான உதவி செய்கிறார். அதே தாய் தன் பிள்ளைகளுக்கு தேவையான நல்ல உணவை சமைத்து கொடுக்கிறார். அதே தாய் அந்த ஆயிரம் ரூபாய் வைத்து தனக்கு தேவையான மருத்துவ வசதியை ஏற்படுத்திக் கொள்கிறார். இப்படி அந்த ஆயிரம் இந்த ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்ப தலைவர்களுக்கு வெவ்வேறு வகையில் பயன்பட்டு அந்த குடும்பங்கள் பொருளாதாரத்தில் மேம்படுவதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். அந்த திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்பதை நான் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறப்புகள் நமது துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கே கூட ஒரு சில பேருக்கு அந்த ஆயிரம் வராமல் இருக்கலாம். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இன்னும் மூன்றே மாதத்தில் விடுபட்ட யாருக்கெல்லாம் தகுதியான நபர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நிதி வழங்கப்படும் என்று நம் துணை முதலமைச்சர் அவரே அறிவித்திருக்கிறார். நமது தொகுதியிலும் விடுபட்டவர்களுக்கு அந்த தொகை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்க எல்லாருக்கும் நிறைவா நான் கேட்டுக்கொள்வது, இந்த விழாவில் இரண்டு முக்கியமானவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லோரும் எழுந்திருந்து கைதட்டி அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். முதலில் இந்த மாவட்டத்தை வழிநடத்துகின்ற நமது புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு பலன் செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த துறையில் எப்படி பணியாற்ற திட்டத்தினுடைய அத்தனையும் செயல்படுத்த காட்டக்கூடிய நமது நேர்மையா வேலை செய்கிறார். எந்த இடத்துக்கு போனாலும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, நமது பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட கமிஷனர் சம்பத் சார் நேர்மையாக பணியாற்றக்கூடிய நமது திரு சம்பத் ஐஏஎஸ் அவர்களுக்கும் கை பலத்த கரவொலி எழுப்பி அவர்களுக்கும் பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற விழாக்கள், இது போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழா இந்த தொகுதி முழுவதும் நடைபெறும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாத்துக்குமே ரெண்டு மூணு போட்டாங்க. வீடியோ தான் பயனாளியா?
அப்படி போங்க மேடம், பின்னாடி போங்க அங்கிட்டு அமைச்சர்கிட்ட. மேடம் மேடம் திரும்புங்க, போட்டா தான் கிட்ட போக இல்லாட்டி அங்கிட்டு போயிருங்க, அமைச்சர் போட்டு சேர்ந்து இல்லைங்க. நான் ஒரிஜினல் விவசாயி, எனக்கு ஒண்ணுமே தெரியல. அவர் தான் ஒரிஜினல் விவசாயி, அரசு. சென்டர் நீங்க வந்து ஒரே பட்டம்.